நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. புறக்கணிப்பு எதிர்ச்சொல் போற்றுதல். இங்கிலீஷ்ல நெக்லெக்ட் ஆப்போசிட் Cherish. புறக்கணிப்பு, ஒரு நபரோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ இல்லை ஒரு அமைப்பையோ பிடிக்கலைன்னு வச்சுங்களேன், அதற்கு எதிர்ப்பா, அதாவது அது வேண்டாம் அப்படின்னு சொல்றது ஒரு எதிர்ப்பின் வெளிப்பாடு தான் புறக்கணித்தல். அதாவது எனக்கு இவங்களை பிடிக்கல, அதனால நான் இவங்களோட சேரல, எனக்கு இவங்களை பிடிக்கல, அதனால இவங்களை நான் புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய வெளிப்பாடு. உதாரணத்துக்கு காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தன்னோட கூட படிக்கிற பிள்ளைங்க தன்னுடைய அந்தஸ்துக்கு இல்லை, தான் படிக்கிற மாதிரி படிக்கலை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாதி அமைப்பு இல்லைன்னு சொல்லி பிள்ளைகளுக்குள்ள குரூப்பிசம் சேர்த்து கொண்டு புறக்கணிக்கிறாங்க. இது வந்து புறக்கணிப்பு, ஸ்கூலில் ஏற்படுகிற, காலேஜஸில் ஏற்படுகிற புறக்கணிப்பு. குழந்தை இல்லை, வசதி இல்லை, நான் கேட்ட வரதட்சணை நீ கொடுக்கல அப்படின்னு சொல்லி மனைவியை கணவன் குடும்பத்தார் புறக்கணிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க, வே கணவனாருக்கு வேலை சரியா இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, அதனால மனைவிமார்கள் என்ன பண்றாங்க, என்ன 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 சரியா நடத்தலை, எனக்கு தேவையானதை அவங்க சந்திக்க முடியல, நான் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஈகோ பார்த்துட்டு கணவனை புறக்கணிக்கிற மனைவிமார்கள் இங்கே இன்றைய நாட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதே போல தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றலைன்னு சொல்லி ஃபேக்டரிஸில் வேலை செய்கிற தொழிலாளர்கள் அந்த நிறுவன அமைப்பை புறக்கணிக்கிறது. அதே போல சட்டசபையில கொள்கை கொண்டு வராங்க, அந்த கொள்கைகள் பிடிக்கலைங்கிறதுக்காக எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க, வெளிநடப்பு செய்யறாங்க. இப்படி புறக்கணிப்புகளுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். அதே போல இயேசுவை புறக்கணிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வெளிநாட்டு கடவுள் இயேசு அப்படின்னு சொல்லி தவறான அபிப்பிராயம் கொண்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நான் இயேசுவை நம்ப மாட்டேன், இயேசுவை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதமாற்றம். இயேசுவை நம்புங்க, இயேசுவின் அன்பை புரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. மதமாற்றம் அல்ல, மனமாற்றம் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம சொல்றோம். அவங்க தப்பா புரிஞ்சுட்டு மதமாற்றம் கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இயேசுவை புறக்கணிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் செய்கிற தவறுகளினால இயேசுவை புறக்கணிக்கிறார்கள். இப்ப ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ நம்புறேன், ஆனா கிறிஸ்தவர்களை நான் நம்ப மாட்டேன், அவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதன் மூலமாக இயேசுவை புறக்கணிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயேசுவை நம்பிட்டோம், அவரை பின்பற்றிட்டோம், ஆனா நம்ம மனம் போல வாழ முடியாதுன்னு நிறைய பேர் என்ன பண்றாங்க, இயேசுவை புறக்கணிக்கிறவர்களா இருக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க.
ஆனா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்கலைன்னா அந்த மா அதனோட அதனோட மனமாற்றம் இல்லை அப்படின்னு அவங்களுக்குள்ள ஏற்படுது. அதனால என்ன ஆகுது, பணம் கிடைக்கலங்கிற அந்த காரணத்தினால இயேசுவை புறக்கணிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல தான் எதிர்பார்த்த அற்புத அடையாளங்கள் நடக்கல, அதனால நான் இயேசுவை நம்பி என்ன பயன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் என்ன பண்றாங்க, இயேசுவை புறக்கணிக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது மத்தேயு இருபத்தி நாலு பதிமூணுல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அப்ப இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து அவரை பின்பற்றி நடக்கும் பொழுது அந்த புறக்கணிப்பு இருக்காது, இயேசுவின் அன்பை பிடித்துக் கொள்கிறவர்களா இருப்பாங்க. அதனால புறக்கணிக்கிற மக்களுக்காக நம்ம ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புறக்கணிப்புக்கு எதிர்ப்பு என்னன்னு பார்த்து எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோங்க, போற்றுதல் பார்த்தோம். போற்றுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்தல், துதித்தல், பாராட்டுதல், வணங்குதல், பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லி தமிழ் அர்த்தம் இருக்கு. அதாவது ஒரு நபருடைய செயல்களோ அல்லது குணங்களையோ விரும்பி அவர்களை பாராட்டுவது என்னது, போற்றுதல். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் நல்லா படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி ஒரு அந்தஸ்துக்கு வந்தோடனே எல்லாரும் கேட்பாங்க, எப்படி நீ முன்னேறுன அப்படின்னா உடனே அந்த பிள்ளைகள் தாங்க தான் பட்ட கஷ்டத்தை நினைச்சு பார்த்து என்ன சொல்லுவாங்க, என் பெற்றோர்கள் தான் இதற்கு முழு காரணம்னு சொல்லி பெற்றோர்களை புகழ்வாங்க. ஏன்னா நான் கஷ்டப்படும் பொழுது என்னை ஊக்குவிச்சாங்க, நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க, கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டினாங்க, அதே போல் நல்லா படிக்கணும்னு வந்து என்னை என்கரேஜ் பண்ணதுனால தான் என்னால் படிக்க முடிஞ்சதுன்னு சொல்லி பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்களை போற்றுகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, தன்னை படிக்க வச்ச டீச்சர்ஸை பாராட்டி என்ன பண்ணுறாங்க, என்னுடைய டீச்சர்ஸ் தான் இதுக்கு முழு முழு காரணம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, போற்றுகிறாங்க. அடுத்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருந்து ஈகோ இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கலேன், கணவனை பற்றி மனைவி புகழ்வது, மனைவியை பற்றி கணவன் பாராட்டுவது, என்னுடைய மனைவி இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு வர முடியாதுன்னு சொல்லி கணவர் பாராட்டுவது, மனைவி பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவர் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணாங்க, எவ்வளவோ பாராட்டினாங்க, இந்த காரியத்தை நீ செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னை என்ன பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி மனைவி வந்து என்ன பண்ணுறது, கணவனை பாராட்டுவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்குள்ள வேறுபாடு பார்க்காமல் பெற்றோர்கள் நடத்தும் பொழுது பிள்ளைகள் பெற்றோர்களை போற்றுவார்கள். அடுத்தது தொழிலாளர்கள் தொழிலாளர்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு அந்த நிறுவனம் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் பொழுது, அவர்களுடைய தேவைகளுக்காக அவர்கள் அன்று முன்னே வந்து அவர்கள் உதவி செய்யும் பொழுது தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனத்தை அதை நடத்துகிற மேலாளர்களை போற்றுவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலத்தால் செய்த உதவி. ஒரு கஷ்டத்தில் இருப்போம், ஆனால் எதிர்பாராத நேரத்தில் ஒருத்தர் உதவி செய்யும் பொழுது அதை காலத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம், ஆமாம் இந்த நேரத்தில் நான் கஷ்டப்பட்ட இந்த இடத்துல இவர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொல்லி அவர்களை பாராட்டுவோம், போற்றுவோம். அதே போலதான் தனக்கு பிடித்த நபர்கள், தலைவர்கள், விளையாட்டு வீரர்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபேன்ஸ் வந்து பாராட்டுவாங்க, போற்றுவாங்க. என்னுடைய தலைவர் இப்படி பேசினாரு, என்னுடைய விளையாட்டு வீரர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால இந்த நேரத்தில் இப்படி அடிச்சதுனால தான் இந்த வெற்றி அவர்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, போற்றுவாங்க. இப்படி போற்றுவதற்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை நம்ம போற்றுகிறவர்களா இருக்கணும். வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவனை நம்ம போற்றுகிறவர்களா இருக்கணும். நம்முடைய வாழ்வில கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார், அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், நம்ம விடுகிற சுவாசம் கூட அவர் கொடுத்ததுதான். அப்ப அதை நினைச்சு நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை போற்றுகிறவர்களா இருக்கணும். அதே போல நமக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை கர்த்தர் முறியடித்து போட்டார். அவர்களுக்கு விரோ நமக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை சத்துருக்கள் என்று நம்மளை விலக்கி பாதுகாத்தார் இல்லைங்களா? அதற்காக நம்ம கர்த்தரை போற்றுகிறவர்களா இருக்கணும். அதே போல நமக்காக செயல்பட்ட தேவனை நம்ம போற்றுகிறவர்களா இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், படிக்கிற காரியங்களா இருக்கட்டும், கர்த்தர் நம்மளை என்ன பண்றார், உயர்த்தி வைக்கிறார்னா அந்த இடத்துல கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்தார் அப்படின்னு சொல்லி அவரை உயர்த்துறவர்களா இருக்கணும், அவரை பாராட்டுகிறவர்களா இருக்கணும், அவரை போற்றுகிறவர்களா இருக்கணும், அவரை வணங்குறவர்களா இருக்கணும். இது கர்த்தர் விரும்புகிறாருங்க. வேதம் சொல்லுகிறது, வானோர் பூதலத்தார் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்குகிற இயேசுவின் நாமம் என்று சொல்லி பிலிப்பியர்ல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இயேசுவின் நாமத்தை நாம போற்றவர்களா இருக்கணும். நம்ம வீட்டுல மட்டும் துதிக்கிறவர்களா போற்றவர்களா இருக்கக்கூடாது. சபைகளில நம்ம என்ன பண்ணணும், இயேசுவை போற்றவர்களா இருக்கணும். அதே போல எந்தெந்த இடத்துலலாம் நம்ம நன்மை பெற்றுக்கொண்டோமோ அந்த இடத்துலலாம் கர்த்தர் எனக்காக இந்த காரியத்தை செய்தார், கர்த்தர் எனக்காக இந்த நன்மையை செய்தார், கர்த்தர் என்னை இந்த இடத்துல உயர்த்தி வச்சார் சொல்லி நம்ம அவரை உயர்த்தும் பொழுது அந்த இடத்துல நம்மளை அறியாமையே நம்ம என்ன பண்றோம், கர்த்தராக இயேசுவை போற்றவர்களா இருப்போம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகளை நம்ம போற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், களிகூர்தல் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். எல்லா தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். எந்த இடத்துல நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோங்க. அப்ப வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவர் கிருபை நம்ம நடத்துறதுனால நம்ம அவரை துதிக்கிறவர்களா இருக்கணும், போற்றுறவர்களா இருக்கணுங்க. ஒரு நிமிஷம் நம்மளை நம்ம யோசிச்சு பார்க்கலாம், எந்த மனுஷனையாவது, ஏன்னா கர்த்தருடைய சாயலாக படைக்கப்பட்ட மனுஷர்களை நம்ம புறக்கணித்திருந்தோம்னா இன்றைய நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இனிமேல் எந்த மனுஷனையும் நாங்கள் புறக்கணிக்க கூடாது, ஒன்று போல நாங்கள் அன்பு செலுத்தணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். அதே நேரத்துல கர்த்தரை துதிக்கிறவர்களா இருக்கணும். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார், அதனால அவரை போற்றி புகழ்ந்து பாடுகிறவர்களா இருக்கணுங்க. ஜெபிக்கலாங்களா? ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. புறக்கணிப்புக்கு எதிர்ச்சொல் போற்றுதல் என்று பார்த்தோம் ஆண்டவரே. இந்த நாளில கூட எத்தனையோ சூழ்நிலையில எங்களோடு கூட இருந்த உறவுகளை, எங்களோடு கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுகளை, எங்களோடு கூட வாழுகிற மக்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக நாங்கள் புறக்கணித்து இருக்கிறோப்பா. அதை எல்லாம் மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எல்லாரையும் ஒன்று போல பாவித்து ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்பை அணிந்தவர்களாக, உங்க அன்பை தரித்து கொண்டவர்களாக நாங்கள் எப்போதும் வெளிப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க அன்பினால நிறையப்பட்டவர்களாக எல்லாரும் ஒன்று போல பாவித்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதே போல உங்களை போற்றி துதிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க.
எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை நீங்க ஆசீர்வதித்து வச்சிருக்கீங்க. எங்களுடைய ஆண்டவரை ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் நீக்கி எங்களை சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வச்சிருக்கீங்க. அதற்காக நான் உங்களை போற்றுகிறோம்ப்பா. எங்களுடைய தேவைகளின் மத்தியில ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு வர்றீங்க. அதற்காக உங்களை போற்றி துதிக்கிறோம், உங்களை வணங்குறோம் ஆண்டவரே. எந்த இடத்திலும் ஆண்டவரே உங்களை விட்டு பின்வாங்காதபடிக்கு எப்போதும் உங்களை போற்றி துதிக்கிற இருதயம் உள்ளவர்களாக, சுத்த இருதயம் உள்ளவர்களாக, ஆவில் எளிமையுள்ளவர்களாக நாங்கள் எப்பொழுது இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உங்க நாமத்தை து உயர்த்தி பிடிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க, எங்கள் வாழ்வு மேம்பட கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். யாரையும் புறக்கணிக்காதீங்க, கர்த்தரை உயர்த்தி பிடிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.